வெறும் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு சூப்பராக நம்ம ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரக்கூடிய ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நிரந்தரமாக உங்கள் முடியை கருமையாக மாற்றி தரத்துக்கு ஒரு வாரம் மட்டும் பயன்படுத்துகிறீங்கன்னா போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா நிரந்தரமாக கருமையாக மாறிடுங்க. ஹேர் டையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எது வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் இல்லை. இரும்பு பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்கனால என்னால் சரியாக பேச முடியல, எதுவும் கேலி பண்ணாதீங்க. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கிட்டேன் நான். அடுத்து இது கூட வந்து நம்ம நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரக்கூடிய கருவேப்பிலையை தான் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் நமக்கு சட்டுன்னு வந்து ஃப்ரை ஆகிடும். கருவேப்பிலை கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். இது ரெண்டு மட்டும்தாங்க, வேறு எதுவுமே நம்ம அதை சேர்க்க போகிறதே கிடையாது. மொத்தத்துக்கே நம்ம மூணே மூணு பொருள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக நம்ம முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே பிளாக்காக மாற்றிடும் உங்களுக்கு. இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பர்மனெண்ட்டாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் நினைக்கலாம் இதில் வந்து ஆயில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு. கண்டிப்பாக அப்படி இல்லை. இந்த ஹேர் டை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நான் நான் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது கருவேப்பிலை டக்குன்னு நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. நம்ம கருவேப்பிலை சேர்க்கறதுனால நீங்கள் இரும்பு கடாயை வச்சு ஃப்ரை பண்ணிட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லது தான். சட்டுன்னு ஃப்ரை ஆகிடும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆனிச்சுன்னா நமக்கு நல்லாயிருக்கும் ரிசல்ட்டும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஹீட்லேயே இன்னும் கூட நல்லா நமக்கு ஃப்ரை ஆகிடும். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா இது அப்படியே ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி க்ளீனான மிக்சி ஜார் எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த கருவேப்பிலையும் கருஞ்சீரகத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் வந்து வெறும் கருஞ்சீரகத்தை ஃப்ரை பண்ணி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப பசையாக பிடிக்கும். அதனால தான் இது கூடவே வந்து நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, நம்ம முடியோட கருமைக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு சின்ன பவுலில் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சின்ன பவுல் எடுக்கிறேன். பாருங்கள் எந் எந்த அளவுக்கு ஆயில் பசையாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது ஒரு இரும்பு கடாய். கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இதில் வந்து நம்ம ரொம்பலாம் தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. போதுமானது முக்கால் டம்ளர். தண்ணி கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து இந்த மூணு பாக்கெட் அளவுக்கு நான் சன்ரைஸ் காஃபி பவுடர் மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது வந்து ரெண்டு ரூபா பாக்கெட்டுங்க. மூணு பாக்கெட்டையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா அப்படியே நம்ம கொட்டும் பொழுது கட்டி ஆயிரும். அந்த ஹீட்டில் அப்படியே ஒட்டிக்கும். அப்புறம் எல்லாமே பேக்கெட்லேயே ஒட்டிக்கும். இன்னும் ஒரு பேக்கெட் போட்டுக்கலாம். நீங்கள் தாராளமாக எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஃப்ளேமை தூக்கி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா அது மாதிரி கலந்து விட்டுறணும். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டும்.
இது வந்து நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்துருக்க ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி வந்து அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் இதை வந்து கொதிக்கணுங்க. கொதிச்சாதான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. எடுத்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தெரியும். இதெல்லாம் கொதித்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே அப்படியே உள்ளே போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த டை வந்துங்க நீங்கள் ஒரு தடவை ஹேரில் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியெல்லாம் பிளாக்காகவே மாறிடும். ஏன்னா இதில் சேர்த்துருக்க பொருள்கள் மூணுமே நம்ம முடியை வந்து நல்லா கலர் கொடுக்கக்கூடியது தான். வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். அப்படியே ஆயில் பசை இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா நம்ம கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே இந்த ஆயில் மேலே நிற்கிற மாதிரியே இருக்கும். நல்லா திக்காக வரட்டும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வரணும். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த ஹேர் டையை ஒரு தடவை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்கள் தாராளமாக ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. மைல்டு ஷாம்பு போட்டுக்கோங்க, அல்லது சிகக்காய் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஒரே வாரத்தில் உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடும். எந்த ஹேர்டுமே நீங்கள் யூஸ் பண்ணலை, இப்போ தான் நீங்கள் டையே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே உங்கள் முடியை பிளாக்காக மாறிடும். அப்படி இல்லை நீங்கள் டை ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு வாரம் ஆகும். ஆனால் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு கருமையை கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கொதிக்க கொதிக்க எந்த அளவுக்கு திக்காக மாறிடுச்சு பாருங்கள். கொதிக்க கொதிக்க நல்லா திக்காக மாறிடும். அப்படியே நல்லா ஆயில் பசை தெரியுது பாருங்கள். இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ண உடனே நம்ம முடி வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஷைனிங்காக பார்க்குறதுக்கு. நீங்கள் ஹேர் வாஷ்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் முடி வந்து அவ்வளோ ஒரு ஷைனிங் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இளநரைகள் இருந்தாலும் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பரான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். முதுநரைகள் இருந்தாலும் உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஓவர் நைட் கூட நீங்கள் தாராளமாக வச்சிடலாம். நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஹேர் டை கீழே இறக்கி வச்சு பார்க்கலாம். இந்த டையை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல அப்படியே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்தில் ஹேர் வந்து நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு கோம்பு போட்டு சீவிக்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். வேறு ஸ்பூன் எடுத்து காட்டுறேன். இதை நீங்கள் அப்படியே ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சுக்கிட்டு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. ஒரு வாரத்தில் உங்கள் முடி வந்து அவ்வளோ சூப்பராக மாறிடும். நல்ல ஒரு கலர், பிளாக் கலர் நமக்கு வந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. நம்ம முடியில் ஒட்டினாலும் இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம முடியை வந்து அந்தளவுக்கு மாற்றி கொடுக்கும். இப்போ டையெல்லாம் நம்ம ஒரு சின்ன பவுலில் மாற்றியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்கும் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. இதோட திக்காக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ஸ்டன்ட் ஹேர் டையை நீங்கள் அப்பப்போக்கி எடுத்து உங்கள் ஹேரில் வெள்ளை முடியெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். நிரந்தரமான இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, லெமன் ஜூஸ் வந்து ஆஃப் பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. டெய்லி இதேமாரி ஒரு வாரத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து உங்கள் முடி இந்த மாதிரி கலரில் ஆயிருங்க. அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப ஈஸிங்க நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது. உங்களுக்கு இளநரைகள் இருந்தால் கூட இதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். முதுநரைகள் இருந்தாலும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி சின்ன சின்ன பசங்களுக்கு இப்போயே நரை முடிகள் வந்துடுதுல்ல, அவங்களுக்கு கூட அதை ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணி விடலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. தாராளமாக தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். கெமிக்கல் ஹேர் டை மாதிரி இல்லைங்க. நம்ம இது நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறனால நமக்கு எந்த பாதிப்புகளையும் உண்டு பண்ணாது. கெமிக்கல் ஹேர் டைலாம் அப்ளை பண்ண உடனேயே நமக்கு கருப்பாக இருக்கிற முடி கூட வெள்ளையாக மாறிடுங்க. ஆனால் இந்த டையெல்லாம் அப்படி இல்லைங்க. நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றியும் கொடுக்கும்.
வளர்கிற முடியை நல்லா கருமையாக வளர வைக்கும். அந்தளவுக்கு சூப்பரான டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இதை என்னுடைய ஹேரில் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்ளை பண்ணி காட்டுறேன். நரை முடிகள்லாம் எந்த அளவுக்கு கவர் ஆகுது அப்படின்றத பார்த்துடலாம். என்னோடய ஒயிட் ஹேரில் உங்களுக்கு நான் டச்சப் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு. எங்கெங்கெல்லாம் நரை முடிகள் இருக்கோ அந்த இடத்துல நல்லா டச்சப் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டச்சப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த இடம் வந்து நல்லா கருமையாக மாறிடும். அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரத்துலேயே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கோம்பு போட்டு நல்லா தலையை வாரிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் எடுத்து நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். அதேமாரி குளிக்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் தலையில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நார்மல் வாட்டரில் பண்ணாலும் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மைல்டு ஷாம்பு சீகக்காய் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முடியில் நல்லா வந்து கலர் பிடிச்சி ஒரு வாரத்துலேயே உங்கள் முடி நல்லா கருமையாக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.